Hi viewers, Amarnath CapitalMart Academy. So இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இருக்குது இன்றைக்கி பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஆர்பிஐ பாலிசி நேற்று கூட சொல்லியிருந்தேன், ஏதாவது ஒரு பூஸ்ட் கிடைக்குமா அப்படின்ட்டு. ஒன்றுமே கிடையாது. அது வந்து நியூட்ரலாக ஸ்டேட்டஸ் கோ அப்படின்பாங்க. இருக்கிற நிலையில் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாமே வந்து அப்படியே வச்சுட்டாங்க, எந்த மாற்றமும் பண்ணல. இது வந்து முதல் நேரத்தில் வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஸ்டேட்டஸ் கோ இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. காரணம் என்னன்னாக்கா, லாஸ்ட் மானிட்டரி பாலிசியில் வந்துட்டு எல்லாரும் எதிர்பார்த்தது twenty five basis point, but சர்ப்ரைஸாக வந்து ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து குறைச்சிருந்தாங்க. ரெண்டு லட்டு திங்காசி அப்படின்னு கூட நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் வந்து இந்த முறை வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தேன் அதே மாதிரி தான் இருந்தது. ஸோ இதனால் என்னாச்சுனாக்கா, பேங்க் Nifty க்கு எந்த ஒரு பாசிட்டிவும் கிடையாது, நெகட்டிவும் கிடையாது. ஆல்ரெடி வந்து அது ஒரு ஒரு ஸ்டெபிலிட்டியோடு இருக்குது. பெரிய ப்ராக்ரஸ் அப்சைட் இல்லைன்னா கூட டவுன் சைடு எந்த ப்ரா இதுவும் கிடையாது. பட் ஒரு ஸ்டேபிளாக இருக்குது. பட் ஐடினாலையும் மற்ற செக்டர்னாலையும் வந்துட்டு Nifty வந்து ரொம்ப தள்ளாடிட்டு இருக்கு, ஒரு கன்சல்டேஷன் ஜோன்லேயும் இருக்குது. பட் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த mid cap and small cap அதுவும் வந்து கொஞ்சம் த்ரெட்டுன்னு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அது எல்லாமே பார்க்கும்போது வந்துட்டு ஒரு டவுன் சைடு பிரேக் ஆகிறதுக்கு ஒரு விளிம்பில் இருக்குது. இந்த சப்போர்ட்டில் இருக்குது, எக்ஸாக்டாக அந்த சப்போர்ட்டில் இருக்குது. எப்போ வேணால் அது பிரேக் ஆகுன்ற மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சார்ட்டில் டீட்டெயிலில் பார்க்கலாம். அதே மாதிரி வந்துட்டு ஐடி செக்டர் வந்து தொடர்ந்து டவுன் சைடில் வந்துருக்கு. அது இன்னும் எந்த அளவுக்கு போய் கீழே போகும், எங்கே வந்து சப்போர்ட் எடுக்கும்ன்றது டீட்டெயிலில் பார்க்கலாம். அப்புறம் வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஒரு என்ன புதுசாக ஒன்று பார்க்கலாம் அப்படின்றக்கோண்டாக்கா, இன்றைய பார்வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு ஸ்டாக்ஸ் எஃப் அண்ட் ஓ செக்டர்லேருந்து ஒரு நாலு ஸ்டாக், எதுக்காக எஃப் அண்ட் ஓ செக்டர்லேருந்து அப்படின்றத நான் வீடியோவில் சொல்கிறேன் நான். ஸோ அந்த நாலு ஸ்டாக்ஸை ஒரு கிளான்ஸும் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்தராக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் என்னுடைய வியூஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன், அவ்வளவுதான். எப்போவுமே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆர் ட்ரேடிங் அப்படின்னு வந்துட்டோம்னாக்கா நம்முடைய சொந்த ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ண சொந்த முடிவு எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ரைட். ஸோ இன்றைக்கி ஓவராலாக பார்க்கும்போது வந்து எல்லாமே வந்து நல்ல ஒரு டவுனில் தான் இருந்தது. எதுவுமே வந்து ஒரு அப்சைடு சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. பார்த்தீங்கன்னாக்கா large cap, mid cap, small cap, micro cap சொல்லிட்டு டோட்டல் மார்க்கெட்டும் வந்து டவுன் சைடில் தான் இருந்தது. ஸோ எப்போவுமே வந்து டவுன் சைடில் இருந்த விக்ஸ் அதிகமாகணும். நேற்று பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டும் டவுனில் இருந்தது, விக்ஸும் டவுனில் இருந்தது. லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் திரும்புகிற மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்து, பட் இன்றைக்கி கரெக்டாக இண்டிகேட்டர் போட்டு கரெக்டாக திரும்பி இருக்குது. அதாவது மார்க்கெட் டவுனில் வந்திருக்கு. விக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா two point one three percentage வந்து கெயின் ஆயிருக்கு. ஸோ டோட்டலாக வந்துட்டு எல்லா மார்க்கெட்டும் டவுனு. தென் பேங்க் Nifty யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ப்ளஸில் போணுச்சு, மைனஸில் ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு அந்த அப்படியே அந்த மதில் மேல் பூனை மாதிரி கடைசியில் வந்து எப்படியோ ஒரு மேனேஜ் பண்ணி ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட் பாசிட்டிவ் க்ளோஷரில் வந்து முடிஞ்சிருக்கு. Nifty ஐடி வழக்கம் போல் நல்ல ஒரு டவுன், அது நம்ம சார்ட்டில் டீட்டெயிலில் பார்க்கலாம். ஓகே, தென் செக்டார் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது பேங்கிங் தவிர மற்றது எல்லாமே வந்து ரெட்டு தான். ஸோ நல்ல இதில் டீப் ரெட் அப்படின்னாக்கா இந்த ஹெல்த் கேர் அண்ட் ஹெல்த் கேரத்தை உள்ளடக்கிய ஃபார்மா. ஸோ இது ரெண்டு வந்து நல்ல ஒரு டீப் நெகட்டிவ். ஃபார்மா மட்டும் minus two point zero three பர்சன்டேஜும் Nifty health care வந்து minus one point seven eight பர்சன்டேஜும் வந்து டவுனில் போயிருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து Nifty seventy five seventy five points மைனஸில் போயிருக்கு. இதோடைய கைங்கரியம் யாருக்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா டவுன் சைடில் Infy twenty one point and Sun Pharma வந்து மைனஸ் நைன் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கு டவுன் சைட் கண்ட்ரிபியூஷன் இந்த மேஜர் ரெண்டு ஸ்டாக்ஸ் மட்டுமே. இது மட்டுமே பார்த்தீங்கன்னா மைனஸ் கிட்டத்தட்ட வந்து தேர்ட்டி பாயிண்ட்ஸ் வந்துடுது. ஓகே, ஸோ ஃபர்தராக வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து டைரக்ஷன் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு Nifty பார்க்கலாம். ஸோ Nifty யை பார்த்தீங்கன்னாக்கா எகைன் அந்த கன்சல்டேஷன் ஜோன் இந்த twenty four five hundred twenty five thousand இதுதான் ரேஞ்சு. இந்த ரேஞ்சில் தான் வந்து most of the time since மேலேருந்து மார்க்கெட் வந்து மூவ் ஆயிருக்கு. நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜூலை கொஞ்சம் மேலே போயிட்டு அப்படி ஷோ காட்டிட்டு எகெயின் ட்ராக்குக்கே வந்துருச்சு, அப்படி தான் இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சொல்லியிருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ்டி நைனில் முடிஞ்சிருக்கு, மைனஸ் செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸில். எகெயின் வந்து இது பிரேக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தென் நம்ம Bank Nifty பார்த்தோம் அப்படின்னாக்கா இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அது நெருங்கிட்டு இருக்கு. அந்த ஸ்டாப் வந்து இமிடியேட் சப்போர்ட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட், இது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். இது பிரேக் ஆச்சுனாக்கா ஃபர்தராக வந்து நல்லாவே வந்து கீழே வரும். பார்ப்போம், இது பிரேக் ஆச்சுனாக்கா நெக்ஸ்ட் லெவல் எங்கன்றது நான் சொல்கிறேன் நான். தென் நம்முடைய ஐடி பார்க்கலாம். ஸோ ஐடி நேற்று சொல்லியிருந்தேன், கிளியராக சொல்லியிருந்தேன், இதை கன்சல்டேஷனோட ஜோன்லேயும் இந்த அப்பர் சைடில் இருக்குது, பட் இது மேலே போகிறது சான்சஸ் கம்மி. ஒரு டெசைசிவ் கேண்டில், இந்த கேண்டில் காட்டி தான் சொல்லியிருந்தேன், இது மாதிரி ஒரு டெசைசிவ் கேண்டில் வந்ததுனாக்கா ஃபர்தராக டவுன் சைட் கீழே வரும்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டெசைசிவ் கேண்டில் இன்றைக்கி அது ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இது எப்படி சிக்னிஃபை பண்ணுது அப்படின்னாக்கா ஃபர்தராக டவுன் சைடில் வந்து thirty two thousand six fifty வரைக்கும் கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்துச்சு அப்படின்னாக்கா Nifty கண்டிப்பாக வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு வந்து கண்டிப்பாக வந்துடும். ஸோ நிறைய சான்சஸ் இருக்குது அதுக்கு. ஸோ Nifty ஐடியில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த ஸ்டாக்ஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் ஸ்டாக்ஸ் ஹோல்ட் பண்ணுறீங்க எனக்கும் அட்லீஸ்ட் ஒரு பார்ஷியல் ப்ராஃபிட் பண்ணிவிட்டு இருக்கிறது பெஸ்ட்டு. அது ஜஸ்ட் நீங்கள் ஒரு முறை அனலைஸ் பண்ணிட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. தென் நம்ம mid and small four hundred. So இந்த இண்டெக்ஸ் அப்படின்னாக்கா mid cap one fifty and small cap two fifty, இந்த இரண்டையும் உள்ளடக்கி ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ், நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய ஒரு ரிலையபிள் இண்டெக்ஸ். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை வந்து கிஸ் பண்ணிவிட்டு அப்படி நிற்கிது. அது கிட்டத்தட்ட நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் தேர்ட்டி ஃபோரில் அதை டச் பண்ணிவிட்டு ஒரு முப்பத்தி நாலு பாயிண்ட் மேலே போய் நிற்கிது. இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா nearly two hundred point, just two hundred ஒரு பாயிண்ட் கம்மி, டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு, minus one point zero one percentage.
ஸோ ஒரு குருஷியலான ஸ்டேஜில் மிட் அண்ட் ஸ்மால் கேப் இருக்குது. ஏதாவது ஒரு சின்ன ஒரு நெகட்டிவிட்டி ஜியோ பொலிட்டிக்கலில் ட்ரிகர் ஆனால் கூட போகிறோம், நல்லா வந்து ஃபால் ஃபால் பண்ண மார்க்கெட் வரது நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. தென் வந்து நம்முடைய பெரிய யூஎஸ் மார்க்கெட் பார்க்கலாம். ஸோ நேற்று யூஎஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா எகெயின் வந்து அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ப ஸ்டில் அது மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. நான் என்ன சொன்னேன்னாக்கா நெகட்டிவிட்டி பெருசாக இல்லை, மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வகையில் டவ் ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா நேற்று நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. பெரிய அளவில் மைனஸ் இல்லை, minus sixty one point minus point one four percentage வந்து டவுனில் போயிருக்கு. S and P five hundred point four nine percentage. Then வந்து காம்போசிட் இண்டெக்ஸ் நாஸ்டாக் வந்துட்டு point six five percentage. So again Dow Jones பார்த்தீங்கன்னா நல்ல அந்த சப்போர்ட் லைன்லேயே தான் இருக்குது. ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட். அதை பெருசாக ஒன்றும் பிரேக் பண்ணல. ஒரு டைம் பிரேக் பண்ணது, பட் அப்போ கூட சொல்லியிருந்தேன் இது வந்து நெகட்டிவாக எடுத்துக்க தேவையில்லை, திரும்ப அது பவுன்ஸ் பேக் ஆகிற சான்சஸ் இருக்குன்ட்டு. ஸோ அது நெக்ஸ்ட் டேவே வந்திருந்தது. ஸோ எகெயின் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சப்போர்ட் லைனுக்கு மேலே தான் இருக்குது. ஸோ ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷனாக தான் இருக்குது. பட் டவ் ஜோன்ஸ் பொறுத்த வரைக்கும் பெரிய பாசிட்டிவிட்டி காட்ட மாட்டேங்குது. ஒரு மொமெண்டம் வந்து கம்ப்ளீட் லாஸ் ஆகிருக்கு, பட் வந்து எந்த நெகட்டிவிட்டியும் கிடையாது. அதே மாதிரி எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்டத்தட்ட அதே நிலைமை தான், எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. பட் ஸ்டில் வந்து மொமெண்டம் வந்து லாஸ் ஆகிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து எக்ஸாக்டாக சப்போர்ட் லைனில் இருக்குது. Sixty sorry six thousand three hundred வந்துட்டு சப்போர்ட் சொல்லியிருந்தேன். சிக்ஸ் தௌசண்ட் டூ நைன்டீன் ஒரு பாயிண்ட் கீழே வந்து முடிஞ்சிருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நான் தமிழில் சொன்ன மாதிரி விளிம்பில் இருக்குது மார்க்கெட். ஒரு சின்ன நெகட்டிவ் டிக்கெட் வந்தால் கூட நல்லா வந்து கீழே வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக யூஎஸ் மார்க்கெட் வந்ததுனாக்கா நல்ல காலத்தில் அது மேலே போகும்போது நம்மளது போகலை, விழும் போது எக்ஸாக்டாக வந்து கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆ ரிஃப்ளெக்ட் ஆகும், நம்மளது நல்லா கீழே போயிடும். தென் நாஸ்டாக் பார்க்கலாம். ஸோ நாஸ்டாக் பொறுத்த வரைக்கும் இது வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஹோப் கொடுக்கக்கூடிய லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா இது சப்போர்ட் லைனில் விட்டு நல்லாவே தள்ளி இருக்குது. நேற்று அதை சொல்லியிருந்தது. பட் ஆக்சுவலி இது கூட ஒரு சப்போர்ட் வந்து எடுத்துக்கலாம். பட் நல்ல ஒரு மேஜர் சப்போர்ட்னாக்கா இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் ஹண்ட்ரட். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து நல்லா மேலே இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து நாஸ்டாக் அது வந்து ஒரு டெக்னாலஜி இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இது கொஞ்சம் நல்லா இருக்குது. பட் ஓவராலாக பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட் நம்ம மார்க்கெட் மாதிரி இல்லாமல் பெரிய அளவில் பாசிட்டிவ் இல்லைன்னா கூட பாசிட்டிவ் சைடு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் நம்ம மார்க்கெட் வந்து அந்த பாசிட்டிவ்ல போகிறோம் போகுன்ற ஒரு ஹோப்பே கிடையாம இல்லாமல் போயிடுச்சு. நெகட்டிவிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. இந்த சிக்னல்ஸ் தெரியுது, பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்றது. ரைட். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா Japan market and Japan market point six five percentage பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. ஹாங்காங் வந்துட்டு ஃப்ளாட் ஃப்ளாட் மார்க்கெட்னு சொல்லலாம், பாயிண்ட் ஜீரோ த்ரீ பர்சன்டேஜ். அதே மாதிரி இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகிற டைமில் பார்த்தீங்கன்னாக்கா டேக்ஸ் அது ஜெர்மன் அந்த யூரோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் நியர் ஃப்ளாட்டில் தான் இருக்குது. பார்ப்போம். ஸோ யூஎஸ் மார்க்கெட் முடிகிறத பொறுத்து நாளைக்கு நம்ம மார்க்கெட் டைரக்ஷன் ஒன்று தெரிய வரும். ரைட்.
ஸோ இதான் சொல்லியிருந்தேன். ஸோ இனி இந்த வரக்கூடிய நாட்களில் நம்ம டெய்லி வந்துட்டு ஒரு நாலு ஸ்டாக்ஸ் வந்து ஒரு அனலைஸ் பண்ணலாம் எப்படி இருக்குன்றது. அது வந்து எஃப் அண்ட் ஓ ஸ்டாக்ஸ்லேருந்து ஒரு நாலு ஸ்டாக். ஏன் நான் எஃப் அண்ட் ஓ சூஸ் பண்ணேன் அப்படின்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்களா, ஆல் செக்யூரிட்டிஸ் அப்படிங்கும்போது வந்து பென்னி ஸ்டாக்ஸ் கூட அதில் இன்க்ளூட் ஆகி வந்துடும். ஒரு நல்ல லிக்விட் ஸ்டாக்கு, அன் இல்லிக்விட் ஸ்டாக் எல்லாமே க இதாகிட்டு வந்துடும். அதனால் இது வேண்டாம்னு சொல்லி டிசைட் பண்ணேன். தென் Nifty ஃபிஃப்டிங்கும் போது வந்து ஒரு செலக்டட் ஸ்டாக்கில் மட்டும் வரும், இதுவும் வேண்டாம். தென் வந்து Bank Nifty பார்த்தா ஒரு சிம் ஒரே ஒரு செக்டாரில் மட்டும் போயிடும், அதுவும் வேண்டாம். தென் Nifty நெக்ஸ்ட் ஃபிஃப்டி பார்க்கும்போது எகைன் Nifty அண்ட் இது ரெண்டுமே வந்து லார்ஜ் கேப் மட்டும் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். எகைன் இது ரெண்டுமே பென்னி ஸ்டாக்கில் போயிடும். எஃப் அண்ட் அப்படின்னு வரும்போது வந்து கிட்டத்தட்ட இந்த இரநூத்தி இருபத்தி நாலு ஸ்டாக்ஸ் வந்து எஃப் அண்ட் ஓவில் இருக்குது. So most of the stocks பார்த்தீங்கன்னாக்கா லார்ஜ் கேப் அண்ட் மிட் கேப்பில் இருக்க நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. ஃபியூ ஸ்டாக்ஸ் வந்து ஸ்மால் கேப். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த Nifty ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிவர்ஸில் இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து இதில் வந்துடும். ஸோ அந்த வகையில் வந்து எஃப் அண்ட் ஓ ஸ்டாக்ஸ் வந்து நான் சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் இதுதான். ஸோ நாலு இன்னையிலேருந்து எஃப் அண்ட் ஓலேருந்து டாப் கெய்னர்ஸில் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்டாக்ஸும் லூசர்ஸில் ரெண்டு ஸ்டாக் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி டா தி கெய்னரில் இருக்க ஐஐஎஃப்எல் அண்ட் டியூப்ஸ் இந்தியா இந்த ரெண்டு ஸ்டாக்ஸும், லூசர் சைடில் இருக்கிற போஷ் அண்ட் பிஜிஎல் இந்த ரெண்டு ஸ்டாக்ஸும் நம்ம ஒரு கிளான்ஸ் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஐஐஎஃப்எல் பார்க்கலாம். ஸோ ஐஐஎஃப்எல் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் மார்ச்லேருந்து நல்ல ஒரு ரேலி. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சரி, கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பது ரூபா இருந்த ஸ்டாக் வந்துட்டு டூ ஃபார்ட்டி கிட்டத்தட்ட வந்து டபுள் ஆயிருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஜஸ்ட்டு வந்து ஒன் ஹவர் த்ரீ மந்த்ஸ் அந்த கணக்கில் தான் நல்ல ஒரு செம்ம பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா டவுன் சைட் எப்படி வந்துருக்கு பாருங்க. எப்போவுமே வந்து மேலே ஸ்டாக்ஸ் வந்து மேலே போகும்போது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போகும், விழும்போது வந்து அப்சைட் டவுன் தலைக்கீழ குப்புற விழுதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வந்துருக்கு. ஸோ அங்கேருந்து ஹையில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட டூ ஃபோ சாரி ஃபைவ் ஃபார்ட்டிலேருந்து ஃபோர் ஃபார்ட்டி வரை விழுந்திருக்கு. இந்த ஃபோர் ஃபார்ட்டின்றது நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். இங்கே கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்த ஜோனாக இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் பிரேக் பண்ணுறதுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா டெசைசிவாக வந்து பிரேக் பண்ணிட்டு போன இடம் இது. ஸோ இந்த ஃபோர் ஃபார்ட்டின்றது ஒரு குரூஷியலானது. இப்போ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ரேஞ்சில் இருக்குது. ஃபர்தராக இது பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட்டு வந்து எங்கே வருன்றதை இப்போ நான் சொல்கிறேன். மோஸ்ட் ப்ராப்ளி பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ தேர்ட்டி த்ரீ டென் அப்படின்ற ரேஞ்சில் வந்து சப்போர்ட் வரும். ஸோ அந்தளவுக்கு வந்து ஃபாலோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ யாராவது வந்து ஸ்டில் இது ஹோல்ட் பண்ணுறீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு பார்ஷியல் புக்கிங் பண்ணது சரியாக இருக்கும் என்றது என்னுடைய பார்வை. ஓகே, நெக்ஸ்ட் அந்த அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். Tube invest of India limited அப்படின்றது. ஸோ இந்த ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கன்சல்டேஷன் ஜோன் மே மாதத்துலேருந்து. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து வந்துட்டு ஒரு டபுள்யூ ஃபார்மேஷன் இந்த மாதிரி கொடுத்துருக்க வேண்டிய ஒரு ஸ்டாக் இது. இங்கேருந்து அப்படி வந்துட்டு அப்படி மேலே பிரிந்திருக்க வேண்டிய ஸ்டாக். ஸோ Nifty வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துலேருந்து ஃபுல்லாக வந்து ச கன்சல்டேஷன் ஆனது.
ஸோ Nifty மேலே போகாதனால எது அதோடைய தாக்கம் மற்ற ஸ்டாக்ஸ்ல இருக்கும் இல்லையா, Nifty யை பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து இதுக்கு ஹோப்பே கொடுக்கல. பட் ஃபர்தராக ஒரு குட் விஷயம் என்ன மாதிரி பார்க்குறோம் அப்படின்னாக்கா, ஒருவேளை Nifty ஃபாலோ ஆனால் கூட வந்து இது கன்சல்டேஷன் ஜோன் விட்டு பெரிய அளவு கீழே வராது. அப்படியே கீழே வந்தாலும் இந்த இடத்துல வந்து திரும்ப வந்து ஒரு சப்போர்ட் எடுத்துக்கும். டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்ற இந்த ரேஞ்சில் வந்து எடுத்துக்கும். பெரிய லெவலில் ஃபால் இருக்க சான்சஸ் கிடையாது. பட் Nifty வந்து கெயின் ஆக ஆரம்பிச்சது அப்படின்னாக்கா இந்த ஜோன் இந்த கன்சல்டேஷன் பிரேக் பண்ணிட்டு நல்ல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்த்தலாம். So next push. So இது வந்து நெகட்டிவ் சைடில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா five point seven nine percentage கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா ஒரு ஸ்டா இதுக்கு வந்து ட்ராப் ஆயிருந்தது சிங்கிள் டேயில். பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா வந்து ஒரு செம்ம மொமெண்டம் வந்து ஷார்ட் டேர்மில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுது. பாருங்கள், ஜூலை எப்போ இருந்து ஜூலை பிகினிங்லேருந்து வச்சுக்கலாம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்தில் நல்லா போயிட்ட ஸ்டாக்கு இவ்வளோ ஹை மொமெண்டம். பட் இந்த வந்து ரொம்ப ஜாஸ்தி, கண்டிப்பாக ஒரு கரெக்ஷன் வரும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து five point seven six percent வந்து டவுன் சைடு வந்திருக்கு. ஸோ ஃபர்தராக வந்து இது டவுன் சைடு வர்றதுக்கு இன்னும் ஃபர்தர் சான்சஸ் இருக்குது. இங்கேருந்து எகைன் ஒரு வேளை டேர்ன் எடுத்தால் கூட இந்த மாதிரியான ஒரு மொமெண்டம் வந்து நம்ம பார்க்க முடியாது. பட் என்னுடைய பார்வையில் வந்து எகைன் டவுன் சைடு வந்து வரும். ஸோ அப்படி வரும்போது சப்போர்ட் வந்து தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். இன்கேஸ் அது பிரேக் ஆச்சுன்னா தேர்ட்டி டூ தௌசண்ட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இங்கே வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து புஷ் பொறுத்த வரைக்கும். தென் வந்து பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட் லிமிடெட். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து எகைன் பார்த்தீங்கன்னா மே மாதத்துலேருந்து ரொம்ப ஒரு நேரோவாக கன்சல்டேட் ஆகிருக்கு. இந்த செவன் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த ரே இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ் வந்து டச் பண்ணியே தான் இருக்குது. அதனால் இது ஒரு கன்சல்டேஷன் ஜோன் கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரோவாக அந்த ப்ரைஸ் பேண்ட்லேயே இருக்குது. ஸோ ஒரு இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கேருந்து வந்து ஒரு செவன் ஃபிஃப்டியில் இருக்குது, ஒரு எயிட் ஹண்ட்ரட்லாம் பிரேக் அவுட் ஆச்சுனாக்கா நல்ல ஒரு அப்ரப்டாக வந்து மார்க்கெட்டில் இது வந்து இந்த ப்ரைஸ் வந்து நல்லா மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஒருவேளை இது பிரேக் ஆச்சு ஃபர்தராக இந்த செவன் ஃபிஃப்டின்றது பிரேக் டவுன் ஆச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் சப்போர்ட் வந்து சிக்ஸ் ஃபார்ட்டியில் இருக்கும். இது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ I hope இந்த நாலு இந்த ரிவ்யூ பார்த்தது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்தர் டேஸில் இதே மாதிரி நம்ம ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் நாளைக்கு பார்ப்போம். Until then, bye. Thank you.